அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்பத்திலே நம் அனைவரையும் ஒன்று சேர்த்திருக்கிறான். துல்ஹஜ்ஜினுடைய மாசம் என்றாலே ஹஜ்ஜினுடைய அமல்களும் குர்பானுடைய அமல்களும் ஞாபகத்திற்குண்டான ஞாபகத்துக்கு வரக்கூடிய அந்த அமல்களை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இந்த குர்பானியினுடைய அமல் எங்கிருந்து துவங்கியது, இந்த அமல் எப்படி வந்தது என்ற விஷயங்களை அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின் மூலமாகவும் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறும்போது, ஃபலம்மா பலக மஅு ஸஅய கால யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா கால யா அபதி ஃபஅல் மா துஅமர் சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன் என்பதாக ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறியுள்ளான். ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளினுடைய அதிகமான காலங்கள் சோதனை காலமாகவே அவர்களுடைய காலங்கள் இருந்தது. எந்த அளவுக்கு வயோதிகம் வரையிலும் குழந்தையின்மையாக இருந்தார்கள், குழந்தை பாக்கியம் பெற்றவளாக பெற்ற பெற்றல்லாமல் இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் துஆக்களை கேட்டு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. வயோதிகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைத்தது. குழந்தை பொதுவாகவே அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியம் அந்த சிறுபிராயத்தில் சரியாக இருக்காது. அந்த குழந்தைகளை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். பெற்றோர்கள் அந்த குழந்தைக்காக தங்களுடைய தூக்கத்தை எல்லாம் துறந்து எல்லாத்தையும் விட்டுவிட்டு குழந்தையிலே ஈடுபட்டிருப்பார்கள். ஆனால் அப்படியெல்லாம் எந்த சிரமமும் இல்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வயதை அடைகிறார்கள். குழந்தையெல்லாம் குழந்தை பருவத்தெல்லாம் கடந்து ஒரு வயதை அடைகிறார்கள். அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான், ஃபலம்மா பலக மஅு ஸஅய, எப்பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர் தன்னுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு நடக்க ஆரம்பித்தார்களோ, அந்த வாலிபத்தை அடைந்து அவர்களோடு இருக்க ஆரம்பித்தார்களோ, அல்லாஹ் தாலா அவர்களுக்கு வஹீயின் மூலமாக கன கனவின் மூலமாக வஹி அறிவித்தான். ஆல யா புனைய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்துர் மாதா தரா. என்னுடைய மகனே, குடந் தூக்கத்திலே கனவிலே அல்லாஹு தாலா வஹி இறக்கிறான். தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்காக அல்லாஹு தாலா வஹியாக அனுப்புகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கூறும்பொழுது, நீ என்ன நினைக்கிறாய்? ஃபன்துர் மாதா தரா, ஆலயா அபதி ஃபஅல், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், தந்தையே உங்களுக்கு எதை கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ, யா அபதி இஃப்அல், நீங்கள் செய்யுங்கள், நான் அல்லாஹ்விடத்தில் பொறுமையாளனாக நான் அல்லாஹ்விடத்தில் பெற்றுக்கொள்ளப்படுவீர்கள் என்பதாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்கு ஆறுதலும் கூறுகிறார்கள். கனவில் வந்த விஷயமாச்சே, கனவில் தான் அல்லாஹ் தஆலா வஹியாக அனுப்பினான், மலக்குமார்கள் மூலமாகவோ மற்ற எந்த விதத்தின் மூலமாக வஹி அறிவிக்கவில்லை என்று ஹஸ்ரத் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துணைவியாரும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் எந்த வாதமும் செய்யவில்லை. அல்லாஹினுடைய உத்தரவு, அல்லாஹினுடைய வஹி, அல்லாஹினுடைய கட்டளை என்று சொன்ன மாத்திரமே அவர்கள் குடும்பத்தார்கள் அனைவருமே ஒன்றுபட்டார்கள். அதுதான் இஸ்லாமினுடைய மிகப்பெரிய ஒரு உன்னதமான செயல். இஸ்லாம் என்றாலே அடிபணிவது, முஸ்லீம் என்றாலே அடிபணிவது. அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பற்றி கூறும்பொழுது அவருடைய அவர்கள் அல்லாஹுக்கு சரியான முறையில் அடிபணிந்தார்கள். மில்லத் இப்ராஹிம் மில்லத் இப்ராஹிம் ஹனீஃபா, அவர்கள் தன்னுடைய எல்லா விஷயங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவருடைய காரியம் எப்படி இருந்தது, அல்லாஹுக்கு தோதுவாக இருந்தது. அல்லாஹ் எதை செய்தாலும் உடனே நிறைவேற்றக்கூடாக இருந்தார்கள். அதே போன்று அல்லாஹினுடைய கட்டளை அறுக்கக்கூடிய நேரம் அறுத்தும் பார்த்தார்கள், அறுபடவில்லை. இந்த இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம்தான், இந்த வெள்ள இதுவெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அல்லாஹு தாலா அறுப்பதற்காக கட்டளையிட்டான், அறுத்தார்கள், அறுக்கவில்லை, கத்தி அறுக்கவில்லை, பாறையில் தூக்கி எறிந்தார்கள். அல்லாஹு தாலா ஆட்டை இறக்கினான். அங்கிருந்துதான் குர்பானினுடைய அமல் நடைபெற்றது. ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை தியாகம் செய்வதற்காக, தன்னுடைய குழந்தையை அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக தன்னுடைய குழந்தையை அவர்கள் தியாகம் செய்யும் போது அல்லாஹு தாலா குர்பானுடைய அமலையும் கொடுத்தான். அது மட்டுமல்ல, தன்னுடைய குழந்தையை தியாகத்தின் பெயரில் அல்லாஹு தாலா வேறொரு குழந்தையும் கொடுத்தான். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹு தாலா அன்பளிப்பாக மறு குழந்தையும் அல்லாஹு தாலா கொடுத்தான். அதன் அடிப்படையில் வந்ததுதான் குர்பானினுடைய அமல். இந்த குர்பானுடைய அமலை சிலர் எப்படி நினைக்கிறார்கள், இதற்காக வருஷம் வருஷம் ஆடை எடுத்துக்கிட்டு மாடை எடுத்துக்கிட்டு தேவையில்லாத செலவு வீண் விரையை செய்துட்டு இருக்கிறாங்க. கறியெல்லாம் வேஸ்டா போதில்ல, எத்தனையோ ஏழை மக்கள் உடுத்த உடை இல்லாம சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கிறாங்கல்ல, அவருக்கெல்லாம் இந்த காசை போய் கொடுத்தா நல்லா பிரயோஜனமா இருக்கும்ல. சரியான விஷயம் தானே சொல்றாங்க, சரியான விஷயம் தானே சொல்றாங்க. ஆனால் அப்படி அல்ல. அல்லாஹு தாலா எதை கட்டளையிட்டிருக்கிறானோ அதை செய்வதுதான் ஒரு முஸ்லீமுடைய அழகு, அதுதான் அடிமைத்துவத்தினுடைய மிகப்பெரிய ஒரு உன்னதமான தனம். அல்லாஹு தாலா எதற்காக குர்பானுடைய விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கிறான்? அவர்கள் சொல்வது சிலர் இப்படி நினைக்கிறார்கள், அந்த காசுகளை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கலாம், அது சில சிறந்ததாக இருக்கும் என்பதாக நினைக்கிறார்கள். வெளிப்படையில் பார்க்கும்போது சரியாக படலாம், ஆனால் ஷரியத்தினுடைய பார்வையில் பார்க்கும்போது, ஒரு ஆணினுடைய பார்வையில் பார்க்கும்போது தவறான விஷயம். காரணம், அல்லாஹு தாலா துல்ஹஜ்ஜினுடைய பத்தாம் நாளிலே குர்பானி தான் கொடுக்க சொல்லியிருக்கிறான். வேண்டுமானால் ஒரு ஆட்டையும் கொடுத்து கொள்ளட்டும், பத்தாயிரம் ரூபாய் யாராவது ஏழைக்காக சதக்கா செய்து கொள்ளட்டும். யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்படி பலரும் நினைப்பது சொல்வதும் உண்டு. எதுக்காக ஆட்டு ஆடை குர்பானி கொடுத்து மாடை கொடுத்து ஒட்டகத்தை கொடுத்து தேவையில்லாத எல்லாருமே பக்ரீத் கொடுக்குறாங்க, எல்லாருமே ஆடு இருக்கிறாங்க, எல்லா கறி எங்க போகுது?
எல்லாருமே கறி சாப்பிட போறாங்க, ஏ வேஸ்டா தான் குப்பையில தானே கொட்ட போறாங்க, வேஸ்டா தானே ஆகுது, எத்தனை பிராணிகள்லாம் அறுக்கப்படுது, தேவையில்லாத உயிரெல்லாம் போகுதில்லை. இப்படியாக இஸ்லாத்தை சரியான முறை விளங்காமல், ஷரியத்தினுடைய கட்டளை என்றால் என்ன என்று விளங்காமல் சிலர் இப்படி வாதம் செய்பவர்கள் உண்டு. வேண்டுமானால் ஒரு ஆட்டையும் குர்பானி கொடுக்கட்டும், யாரெல்லாம் ஏழையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான தர்மமும் செய்து கொள்ளட்டும். எதுவும் இல்லை, நமக்கு விளங்குற மாதிரி ஒரு விஷயம். ஆகஸ்ட் பதினஞ்சு குடியரசு தினம், சுதந்திர தினங்களா? சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் நாள் சுதந்திர தினத்துல எல்லாருமே கொடி ஏத்துறாங்க, எல்லாருமே கொடி ஏத்துறாங்க. சின்ன கொடியெல்லாம் இல்ல, பெரிய பெரிய கொடிகள் எல்லாம் இதற்காகவே தயாரிக்கப்படுகிறது. எத்தனை ஏழை எளிய மக்கள் ஆடை இல்லாமல் இருக்கிறாங்க, எத்தனை ஏழை எளிய மக்கள் ஆடை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த கொடியை செய்யற செலவுங்கள் எல்லாம் அந்த ஏழை மக்கள் கொடுத்த எவ்வளவு பிரயோஜனமாக இருக்கும். இப்படி யாராவது கேட்டான்னு வைங்க, அவ்வளவுதான், கேஸ் ஆயிரும். இப்படி யாராவது கேட்க முடியுமா? என்ன பைத்தியகாரத்தனமா இருக்குது, முட்டாள்தனமான பேச்சார் இருந்தால் கேட்பாங்க. காரணம், இந்த இந்தியாவுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுக்கப்பட்ட நாள் ஆகஸ்ட் பதினைந்தாம் ஆண்டு பதினைந்தாம் நாள். அந்த தினத்தில் அந்த சுதந்திரத்தை நாம் உள்ள அந்த சுதந்திரத்தை நம்ம ஆசையோடு அந்த சுதந்திரத்தினுடைய அந்த நாளை கொண்டாடும் போது யாரும் இப்படி கேட்க மாட்டார்கள். அதே போன்றுதான் துல்ஹஜ்ஜினுடைய பத்தாம் நாளும் தியாகத்தினுடைய நாள். அந்த நாளில் நாம் குர்பானி கொடுப்பதுதான் மிகப்பெரிய சுதந்திர மிகப்பெரிய தியாகம். அதுவல்லாமல் ஏழை ஏழை மக்களுக்கு போய் ஏதாவது கொடுக்கிறது அது குர்பானியாக ஆகாது. எனவே யார் இப்படி நினைக்கிறார்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த நாளில் யாருக்கு செல்வ அல்லாஹ் தஆலா வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறானோ அவர்கள் குர்பானி கொடுப்பது அவர்கள் மீது கட்டாய கடமை. அதே போன்று அல்லாஹு தஆலா இந்த குர்பானியை பற்றி கூறும்பொழுது நம்ம ஆட்டு அறுப்பதின் மூலமாகவோ எவ்வளோ உயர்ந்த ரக ஒட்டகங்களை வாங்க அறுக்கிறார்கள், மாடுகளை அறுக்கிறார்கள், மாடை விட பெரிய ஆடுகள் எல்லாம் அறுக்கிறார்கள். இதுவெல்லாம் அல்லாஹுக்கு என்ன கிடைக்க போகிறது? அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மா அமில இப்னு ஆதம் யௌமன் நஹர் அமலன் அஹப்பு இலல்லாஹி. அல்லாஹுக்கு அந்த நஹருடைய நாளில், ஹஜ் பெருநாளுடைய நாளில் அல்லாஹுக்கு பிரியமான அமல்களில் ஆதமுடைய மகன் மனிதன் செய்யக்கூடிய அமல்களில் மிக பிரியமானது மின் இஹ்ராக் இத்தம், அல்லாஹுக்கு குர்பானி கொடுத்து அந்த பிராணியை அறுத்து ரத்தத்தை ஓட்டுவதுதான். இன்னஹா லதத்தி யௌமல் கியாமா, நாம் கொடுக்கக்கூடிய பிராணி நாளை கியாமத்துடைய நாளில் வரும். பி குரூனிஹா, எந்த பிராணி நாம் கொடுக்கிறோமோ அதனுடைய கொம்போடும் வரும். பி அவ்லாஃபிஹா, அதனுடைய கால் குழம்புகளோடு வரும். வ அஷ்ஆரிஹா, ரோமங்களோடு நாளை கியாமத்துடைய நாளில் வரும். வ இன்ன தம லயகஉ மினல்லாஹி பி மகானின், நாம் அறுக்கக்கூடிய அந்த ரத்தம் விடுவதற்கு முன்னால் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் போய் அடைகிறது. கபல அன் யகஅ அலல் அர்து, நாம் பூமியில் அந்த அறுத்து ரத்தம் முழுவதற்கு முன்னாலேயே அல்லாஹ்வினிடத்தில் நம்முடைய இரையச்சம் சென்றடைகிறது. எனவே ஃபதீபு பிஹா நஃப்ஸா, குர்பானி கொடுக்கும் போது, உதுஹையா கொடுக்கும் போது நீங்கள் அல்லாஹுக்காக மனமுவந்து சந்தோஷத்தோடு கொடுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னொரு ஹதீஸில் எப்படியும் பதிவு செய்கிறார்கள், இஸ்தஃப்ரிஹு வஹாயாக்கும், உங்களுடைய உதுஹையாவினுடைய பிராணிகளை நீங்கள் சந்தோஷத்தோடு கொடுங்கள். ஃபஇன்னஹா மதாயாக்கும் அலா சிராத், ஏனென்றால் நாளை கியாமத்துடைய நாளில் சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை கடப்பதற்கு அது கடக்கக்கூடிய பாதையாக இருக்கும், அதனுடைய வாகனமாக இருக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போது யார் குர்பானி கொடுக்க வசதி இருந்து குர்பானி கொடுக்காமல் இருக்கிறார்களோ, ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம், மன் கான லஹு சஅத்தன் வலம் யுதஹி ஃபலா யுகர்ரிபன்ன முஸல்லானா, யார் குர்பானி கொடுக்கிற வசதி இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்கள் ஈதுகாவுக்கு வர வேண்டாம், நெருங்கவே வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். ஈதுகா பக்கம் நெருங்கவே வேண்டாம். காரணம், குர்பானி என்பது ஏதோ எல்லோரும் கொடுக்கக்கூடிய அமல் அல்ல. யாருக்கு அல்லாஹ் தஆலா வசதியை கொடுத்திருக்கிறானோ அந்த வசதியினுடைய அந்த குர்பானினுடைய இறைச்சிகள் ஏழை எளிய மக்களுக்கு செல்வதற்காக ஒரு ஆக்கப்பட்ட ஒரு கடமை. அந்த கடமை வசதி வாய்ப்பு அல்லாஹ் கொடுத்தும் யார் கொடுக்கவில்லையோ அவர் நம்முடைய முசல்லாவுக்கு நெருங்க வேண்டாம், நம்முடைய ஈதுகாவுக்கு வர வேண்டாம் என்பதாக அல்லாஹு தாலா எச்சரித்தும் இருக்கிறான். அதே போன்று குர்பானி யாருக்கெல்லாம் கடமையாகிறது, யாருக்கெல்லாம் குர்பானி கடமையாகும்? முதலாவது விஷயம், குர்பானி கொடுப்பதாக யார் நேர்ச்சை செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு குர்பானி கடமையாகும். அவர் குர்பானி கடை கடமையாகக்கூடிய செல்வம் இல்லை, ஆனால் அவர் நேர்ச்சை செய்திருக்கிறார், வசதி வாய்ப்பு இல்லாமல் ஏழையாக தான் இருக்கிறார். எந்த பல எந்த செலவு எந்த தொகை சொல்லப்பட்டிருக்கிறதோ, ஜகாத்தினுடைய அந்த தொகை எந்த தொகை சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த தொகையை விட குறைவாக தான் செல்வம் இருக்கிறது. ஆனால் இவர் நேர்ச்சை செய்திருந்தால் கட்டாயமாக குர்பானி கொடுக்க வேண்டும். முதலாவது. இரண்டாவது, ஒருவர் மரணித்திருக்கிறார், மரணத்தினுடைய அந்த கடைசி நிலையில் இருக்கிறார், சக்கராத்து நிலையில் இருக்கிறார். அவர் வசியத் செய்கிறார், எனக்காக குர்பானி கொடுங்கள் என்று வசியத் செய்கிறார். இப்பொழுது இவருக்காக குர்பானி கொடுக்க வேண்டும். ஆனால் அவருடைய சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி, பொதுவாகவே ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, யார் மரணிக்கிறாரோ வசிய செய்கிறார், இந்த நபருக்கு நீங்க இத்தனை லட்சம் கொடுங்க, இந்த நபருக்கு நீங்க இத்தனை கோடி கொடுங்க என்று வசிய செய்கிறார், இவங்களுக்கு கொடுங்க என்பதாக சொல்கிறார். ஆனால் அவருடைய சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி மட்டும்தான் வசியத்தாக எடுத்துக்கொள்ளப்படும். மூன்றில் ஒரு பகுதி மட்டும்தான் வசியத்தாக எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி ஒருவர் கூறுகிறார், மரணிக்கும் போது எனக்காக குர்பானி கொடுத்து விடுங்கள் என்று கூறுகிறார். ஆனால் சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி குர்பானி கொடுக்கக்கூடிய அளவு இல்லை என்றால் அப்பொழுது குர்பானி கொடுக்க தேவையில்லை. சொத்தில் மூன்றில் ஒரு பகுதி குர்பானி கொடுக்க அளவுக்கு செல்வம் இருந்தால் அந்த சொத்திலிருந்து குர்பானி கொடுக்க வேண்டும், இரண்டாவது நபர். மூன்றாவது, ஒரு மனிதர் உள்ளூரில் இருக்கிறார், அவர் வய வய வயதையும் அடைந்திருக்கிறார், பாலிகாயும் ஆகிவிட்டார். அதே போன்று ஜகாத்தினுடைய அந்த நிசாபையும் அடைந்திருக்கிறார். உதாரணத்திற்கு அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி, அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் வெள்ளியினுடைய அளவு உதாரணத்திற்கு ஒரு கிராம் நூறு ரூபான்னு வச்சுட்டோம் அப்படின்னா ஆறா அறுபதாயிரத்தி ஆயிரம் அறுபதாயிரத்தி நூறு ரூபாய் கணக்கு, அறுபதாயிரத்தி இரநூறு ரூபாய் கணக்கு வரும் அறுநூத்தி பன்னெண்டு கிராமுக்கு. அறுபத்தி அறுபதாயிரத்தி இரநூறு ரூபாய் யார்கிட்ட அந்த நாளில் இருக்கிறதோ, துல்ஹஜ்ஜினுடைய பக்ரீத்தினுடைய நாளில் இருக்கிறதோ, அதே போன்று பக்ரீத்துடைய நாள் பிறை பத்து பதினொன்னு, நமக்கு சனிக்கிழமை பக்ரீத் வருது அப்படின்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை சூரியன் மறை வரையிலும் யார்கிட்டையாவது வந்துருச்சு அப்படின்னா, இந்த காசு இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக குர்பானி கொடுத்தாகணும். இப்ப ஜக்காத்தை பொறுத்தவரை என்ன அப்படின்னா இந்த அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் இந்த வெள்ளியினுடைய தொகை ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்க வேண்டும். ஆனால் குர்பானியில் அப்படி கிடையாது. ஒருவர் குர்பானிக்கு முந்தன் நாள் ஏழையாக இருக்கிறார், குர்பானி அன்னைக்கு அவர்கிட்ட காசு இருக்குது, தங்க நகையா இருக்குது, அல்லது வேற வியாபார பொருட்கள் இருக்கிறது, அதுவெல்லாம் அறுநூத்தி பன்னெண்டரை கிராம் வெள்ளியினுடைய தொகைக்கு வந்துருச்சு அப்படின்னா அறுபதாயிரத்து அறுபதாயிரத்து அறுபதாயிரத்தி ஐநூறு தொட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக குர்பானி கொடுக்கணும். கண்டிப்பாக குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும். நான்காவது நபர் யார் அப்படின்னா குர்பானி வாஜிபாக அளவுக்கு செல்வம் இல்லை, ஆனா ஆர்வத்தில் என்ன பண்ணிட்டாரு, குர்பானி பிராணியை வாங்கிட்டாரு. குர்பானி பிராணியை வாங்கிட்டாரு. நான் குர்பானி கொடுக்க போறேன், ஏழையாக தான் இருக்கிறாரு, குர்பானி கொடுக்க வேண்ட ஒரு என் ஆசை இருக்கிறது, இவர் வாங்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிராணியை குர்பானி தான் கொடுக்கணும். அவர் தனக்கா எனக்கு தான் குர்பானி கடமை ஆகலையே, நான் என்னுடைய வீட்டுக்காக குடும்பத்துக்காக செலவு செஞ்சுக்கலாம்ல அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படி செய்தால் அது திரும்ப வாஜிபானதை அவர் செய்து செய்யாக வேண்டும். அந்த வாஜிபான பிராணி கண்டிப்பாக குர்பானி கொடுத்தாக வேண்டும். சரி, அந்த வாஜிபான பிராணி இவர் ஏழையாக இருக்கிறாரு, குர்பானி கடமை இல்லை, குர்பானிக்காக ஆர்வத்தினால பிராணியை வாங்கி வைத்திருக்கிறாரு. அந்த பிராணி எங்கேயா தொலைஞ்சிருச்சு தொலைஞ்சிருச்சு அல்லது மவுத்தாயிருச்சு அப்படின்னா இதற்கு பகரமாக வேறொரு பிராணியை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவர் குர்பானி வாஜிபே இல்லை, ஆர்வத்தினால குர்பானி வாஜிமாக வாஜிபாகாமலே அந்த பிராணி குர்பானிக்காக வாங்கியிருந்தார். இப்ப அந்த குர்பானி தொலைந்து விட்டாலோ மரணித்து விட்டாலோ அவர் அந்த குர்பானி வேறொரு பிராணியை வாங்கி குர்பானி கொடுக்கின்ற அவசியம் கிடையாது. ஆனால் யாருக்கு குர்பானி வாஜிபாக இருக்கிறதோ அந்த பிராணி இருக்குது, அந்த பிராணி மவுத்தாயிருச்சு அல்லது தொலைஞ்சு போயிருச்சு, என்னோ ஆயிருச்சு அப்படின்னா யார் குர்பானி வாஜிபாக இருக்கிறதோ கட்டாயமாக வேறு பிராணி வாங்கி அல்லது மாட்டில கூறு சேர்ந்து குர்பானி கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். இது நான்காவது வகை. ஐந்தாவது, குர்பானி என்பது வருடம் வருடம் கொடுக்க வேண்டிய ஒரு அமல். எப்படி ஜகாத்து வருட வருடம் கொடுக்கப்படுகிறதோ அதே போன்றுதான் குர்பானுடைய அமலும் வருடந்தோறும் கொடுக்க வேண்டிய ஒரு அமல். வாழ்நாளில் ஒரு முறை கொடுத்து விட்டால் குர்பானி நிறைவேறிவிடும், மீதம் மீதமா இருக்கக்கூடிய வருடங்கள் எல்லாம் குர்பானி கொடுக்க தேவையில்லை என்பதாக இல்லை. வருட வருடம் யாருக்கெல்லாம் ஜகாத்து கடமையாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் கண்டிப்பாக குர்பானி கொடுக்க வேண்டும். சிலர் இப்படி நினைக்கிறாங்க, யாருக்கு தான் ஜகாத்து கடமையா இருக்குதோ அவங்க மட்டும் தான் குர்பானி கொடுக்கணும், ஜகாத் கடமையாகாதவர்களுக்கு குர்பானி இல்லை என்பதாக நினைக்கிறார்கள். அதுக்கு தான் ஸல்லல்லாஹு சொல்ல சொல்ல கொடுக்கிறது விஷயம் என்ன அப்படின்னா, குர்பானுடைய நாள் துல்ஹஜ்ஜினுடைய பத்தாம் நாள், பக்ரீத்தினுடைய அந்த நாள் பத்தாவது நாள், பதினொன்றாம் நாள், பன்னிரெண்டாம் நாளுடைய மக்ரீப் வரையிலும் யாரிடத்துல அந்த ஜகாத்தினுடைய அளவு காசு இருக்கிறதோ, உதாரணத்திற்கு பக்ரீத்தினுடைய அன்னைக்கு ஒருத்தர்கிட்ட காசு இல்லை, ஏழையாக தான் இருக்கிறார். இரண்டாவது நாளும் ஏழையாக தான் இருக்கிறார். மூன்றாவது நாள் நமக்கு பக்ரீத் சனிக்கிழமை வருது, திங்க மூன்றாவது நாள் திங்கட்கிழமை அஸ்ர்ல அவர்கிட்ட காசு வந்துருச்சு அப்படின்னா, ஜகாத்தினுடைய அளவு அவர்கிட்ட காசு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கூரா சேர்ந்தோ அல்லது ஆடை வாங்கி கண்டிப்பாக குர்பானி கொடுத்தாகணும். காரணம், அவர்கிட்ட ஜகாத்து கடமையான அளவுக்கு செல்வம் பெற்று விட்டார். எனவே அந்த செல்வத்தினால் குர்பானி கொடுப்பது கட்டாய கடமை. உதாரணத்துக்கு ஒரு மனிதர் குர்பானி எல்லாம் வாஜிபான மனிதர், ஒன்றும் பிராணி எதுவுமே வாங்கலை. பக்ரீத்தினுடைய அந்த மூன்று நாட்கள்ல குர்பானி கொடுப்பதற்கு முன்னாலே ஒருத்தர் மரணித்துட்டார் அப்படின்னா அவருடைய குர்பானியை திரும்ப கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவர் பிராணி எதுவும் வாங்கல, குர்பானிக்காக எந்த தயாரிப்பும் இல்லை. ஆனால் செல்வந்தர், குர்பானி கடமையானவர், வாஜிபானவர் இருக்கிறார். ஆனால் அந்த மூன்று நாட்கள் குர்பானி கொடுப்பதற்கு முன்னாலேயே அந்த மூன்று நாட்கள் அவர் மறந்து மறைஞ்சிட்டார் அப்படின்னா அவர் குர்பானி கொடுக்க தேவையில்லை. இதுதான் குர்பானியினுடைய விஷயம். அதே போன்று இன்னொரு விஷயமும் நம்முடைய சமுதாயத்தில் இருக்குது. உதாரணத்திற்கு குடும்பத்தில் ஐந்தாறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா, செல்வந்தர்களாக இருக்கிறாங்க அப்படின்னா, குடும்பத்துக்கு எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு ஆடு, குடும்பத்துக்கு எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு கூறு, இப்படி இருக்கிறதுங்கிறது இது ஆகுமானதல்ல. குடும்பத்தில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் குர்பானி கடமையாக இருக்கிறதோ, உதாரணத்திற்கு மனைவிடத்துல தங்க பவுன் இருக்குது, தங்கம் இருக்குது, வெள்ளி இருக்குது. இந்த விஷயத்தை நாம் நினைவில் வைக்க வேண்டும். தங்கம் என்பது ஜக்காத்தினுடைய அடிப்படையில பதினொன்று பவுன் இருந்தால் தான் ஜக்காத்து கடமையாகும். பதினொன்று பவுன் இருந்தால் தான் முழுமையா தங்கம் மட்டும் இருந்தால் பதினொன்று பவுன் இருந்தால் ஜக்காத்து கடமையாகும். அதே போன்று வெள்ளி மட்டும் தனியா அறுபத்தி அறுநூத்தி பன்னெண்டு கிராம் இருந்தால் ஜக்காத்து கடமையாகும். ஆனா தங்கம் ஒரு பவுன் இருக்குது, ரெண்டு பவுன் இருக்குது, வெள்ளியும் கொஞ்சம் இருக்குது, ஏதாவது கொலுசு வச்சிருக்கிறாங்க, செயின் வச்சிருக்கிறாங்க, பேட்ஸ் லைட் வச்சிருக்கிறாங்க, மோதிரம் ஏதாவது வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த தங்கத்தையும் வெள்ளி கணக்கில் தான் சேர்த்தணும். தங்கத்தையும் வெள்ளி கணக்கில் தான் சேர்க்கணும். எப்படி ஜக்காத்துக்கு நம்ம கணக்கிட்டோமோ அதே மாதிரி தான். உதாரணத்துக்கு இந்த தங்கத்தினுடைய ஒரு பவுன் எழுபதாயிரம் ரூபான்னு வைங்க. எழுபதாயிரம் ரூபா ஒரு பவுன் தங்கம் மட்டும் இருக்குது அப்படின்னா அவருக்கு குர்பானி கடமை அல்ல.
குர்பானி ஒரு பவுன் மட்டும்தான் தங்கம் இருக்கு அப்படின்னா, தன்னுடைய மனைவிக்கோ தன்னுடைய பிள்ளைக்கோ யாருக்கோ இருக்குது, ஒரு பவுன் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கடமையே இல்லை. ஏன்னா தங்கத்துல ஒரு பவுன் இருந்தா கடமையாகாது, பதினொன்று பவுன் முழுமையா இருந்தாதான் கடமையாகும். அதே மாதிரி வெள்ளி வச்சிருக்கிறாங்க, வெள்ளி மட்டும் இருக்குது, ஐநூறு கிராம் இருக்கு, அறுநூத்தி பன்னெண்டு கிராம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கும் குர்பானி கொடுக்கிறது கடமை இல்லை. ஆனா ஒரு பவுன் தங்கம் வச்சிருக்கிறாங்க, ஒரு பத்து கிராம் வெள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னா வெள்ளியினுடைய கணக்கு தான் நம்ம செய்யணும். ஒரு பவுனுடைய தங்கம் எழுபதனாயிரம் வந்துருச்சு ஏற்கனவே. ஆனா அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி என்பது அறுபதாயிரம் சில்லறை தான். அப்ப வெள்ளியை கணக்கு வச்சு அவங்களும் குர்பானி கண்டிப்பா கொடுத்தாகணும், அவங்களும் கண்டிப்பா கொடுத்தாகணும். சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு ஐந்தாறு நபர்கள் இருக்கிறாங்க, எல்லாத்துக்குமே குர்பானி கடமையா இருக்குது. அல்லது பையன் பேர்ல ஏதாவது சொத்து எழுதி வச்சிருக்கிறாங்க, வாலிபா வாலிபத்தை அடைந்த பையன்ல அல்லது பெண் இருக்கிறா, அவருக்கு சொத்து ஏதாவது எழுதி வச்சிருக்கிறாங்க, அல்லது தன்னுடைய மனைவிக்கு நகை இருக்கிறது, அந்த நகை ஜகாத்தினுடைய குர்பானி அளவை அடைந்திருக்கு அப்படின்னா, உதாரணத்துக்கு நாலு பேர் இருக்கிறாங்க, நாலு பேருக்கும் அந்த செல்வத்தினுடைய அளவை அடைந்துருச்சு அப்படின்னா நாலு பேத்துக்கும் கண்டிப்பா குர்பானி கொடுத்தாகணும். நாலு பேத்துக்கும் கண்டிப்பா குர்பானி கொடுத்தாகணும். குடும்பத்திற்கு ஒரு ஆடு மட்டும் கொடுக்க கூடாது. ஏன்னா ஒரு சஹாபி வந்தாங்க, சரவ யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒட்டகம் கடமையாகி இருக்கு, ஒட்டகம் கடமையான அளவுக்கு நான் குர்பானி கொடுக்கணும், ஏழு பங்கு, ஒட்டகம் கிடைக்கல, நான் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. சல்லல்லாஹு சொன்னாங்க, ஏழு ஆடை வாங்கி கொடுங்க, ஏழு ஆடை வாங்கி கொடுங்க. அவருக்கு ஒரு ஒரு ஒட்டகம் அப்படின்னு இருந்துச்சுன்னா, ஒரு நபருக்கு ஒரு ஒட்டகம் அப்படின்னு கடமையாக இருந்துச்சுன்னா ஒரு ஆடுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஏழு நபர்களுக்கு எனக்கு ஒட்டகம் கடமையாக இருக்குது, எனக்கு ஒட்டகம் அளவுக்கு குர்பானி கடமையாக இருக்குதுன்னு கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நீங்க ஏழு ஆடுகளை வாங்கி கொடுங்க. அதே தான் நமக்கு குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறோம், ஐந்து பேர் இருக்கிறோம் அப்படின்னா மூன்று நபர்களுக்கு நான்கு நபர்களுக்கு குர்பானி வாஜிபாக இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நான்கு நபர்களுக்கும் குர்பானி கொடுக்கணும், கண்டிப்பாக ஐந்து நபர்களுக்கும் குர்பானி கொடுக்கணும். ஏதோ ஒரு நபர்களுக்கு மட்டும் குர்பானி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த குர்பானி மூலமாக முழு குடும்பத்திற்கும் அது ஈடாக ஆகாது. ஏன்னா சல்லல்லாஹு சொன்னாங்க, மன் கான லஹு சஅத்தன் வலம் யுதஹி, யாருக்கு அல்லாஹ் தஆலா வசதியை கொடுத்து, குடும்பத்துக்குன்னு சொல்லல, யாருக்கு எந்த ஒரு நபருக்கு அல்லாஹ் தஆலா வசதியை கொடு. குர்பானுடைய முடிவு நேரம் எப்ப அப்படின்னா சனிக்கிழமை நமக்கு ஈதுல் அத்ஹா, நமக்கு அந்த பெருநாளுடைய பெருநாளுடைய நாள் துல்ஹஜ் பத்து, சனி ஞாயிறு திங்கள் மக்ரிபுக்குள்ளாக குர்பானி கொடுத்துடணும். உதாரணத்துக்கு ஒரு மனிதர் குர்பானி பிராணி பிராணி இருக்குது, மக்ரீபு நேரம் சூரிய மறையக்கூடிய நேரம் வந்துருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் டக்குன்னு அறுத்து விட்டுறணும். அறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை பங்கிடுறது, தோலை உரிக்கிறதெல்லாம் மக்ரீபுக்கு பிறகு ஆரம்பிச்சாலும் பரவாயில்லை. ஆனா மக்ரீபுடைய நேரம் கடந்துருச்சு அப்படின்னா அந்த குர்பானி கொடுத்தவராக ஆக மாட்டார். அவர் குர்பானி கொடுத்தவராக அவர் ஆக மாட்டார். அதே போன்று தனக்கு குர்பானி கடமையா இருக்குது, தனக்கு குர்பானி கடமையாக இருக்கக்கூடிய நிலையில மரணித்தனுடைய பெற்றோருக்காக குர்பானி கொடுக்கிறாரு. அவங்க அவன் நேர்ச்சி அவங்க எது எதுவுமே வசியத்து செய்யல, வசியத்து செய்யாம தன்னுடைய பெற்றோருக்கு குர்பானி கொடுக்கிறாரு அல்லது தன்னுடைய உறவினர்கள் யாருக்காவது கொடுக்கிறார் அப்படின்னா இவருக்கு கடமையான குர்பானி அதையும் அந்த நன்மையும் இவருக்கு கிடைச்சிடும், கடமையும் முடிஞ்சு விடும். யாருக்காக நினைச்சு கொடுக்கிறாரோ அவர்களுக்கும் நன்மை போய்விடும். ஆனா யார் வசிய செய்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு தனியா குர்பானி கொடுக்கணும், நமக்கு தனியாக குர்பானி கொடுக்கணும். இதுதான் குர்பானுடைய விஷயம். அதே போன்று குர்பானுக்கு அந்த துல்ஹஜ் பிறை பார்ப்பதற்கு முன்னால் உங்களுடைய நகங்களை வெட்டி கொள்ளுங்க, முடிகளை வெட்டி கொள்ளுங்க என்பது இந்த ஹதீஸ் இருக்கு. இது முஸ்த முஸ்தஹப்பான விஷயம். நகத்தை வெட்டுறது முடிகளை வெட்டுறது முஸ்தஹப்பான விஷயம். ஒருத்தருக்கு தெரியவே இல்லை முடியை வெட்டக்கூடாது. துல்ஹஜ் பிறைக்கு யாரெல்லாம் குர்பானி கொடுக்குறாங்களோ துல்ஹஜ் பிறையை பார்த்தவர் ஒன்னுல இருந்து பத்து வரையும் வெட்டக்கூடாதுன்ற விஷயம் தெரியல, அவர் வெட்டிட்டாரு. துல்ஹஜ் பிறையை பார்த்த பிறகு வெட்டிட்டார் அப்படின்னா இது தவறு கிடையாது. ஆனால் ஒரு மனிதர் மறைவிடத்துடைய முடியெல்லாம் அப்படியே வச்சிருக்கிறார், மறை நாற்பது நாள் ஆகியுமே வெட்டாமல் இருக்கிறார். துல்ஹஜ் பிறையும் பார்த்துட்டாரு, நான் குர்பானி கொடுக்க போறேன் அதனால நான் முடிய வெட்ட மாட்டேன்னு நினைப்பதற்கு இது சரியான விஷயம் அல்ல. துல்ஹஜ் பிறை பார்த்தாலும் நாற்பது நாட்களுக்கு மேலாக ஆன மறைவிடத்தினுடைய முடிவுகளை அகற்றுவது கட்டாய கடமை என்பதாக நம்ம ஹதீஸ்களை ஃபத்வாக்களை பார்க்கிறோம். அதே மாதிரி குடும்பத்திற்கு ஒரு ஆடு குர்பானியுடைய அந்த விஷயங்கள்ல எதுவெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் சரி சேர்த்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் ஒரு முக்கியமான விஷயம், அடுத்த வாரத்தை சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த வாரம் எல்லா பிராணியும் வாங்கிடுவோம். ஆடு வாங்குறோம் அப்படின்னா அந்த ஆடு நொண்டியா இருக்குது. அந்த ஆடு வாங்கும்போது வாங்கும்போது நொண்டியா இருக்கு, மூணு காலில் நடக்குது, நான்காவது காலில் தாங்கி தாங்கி நடக்குது, அறுக்கு இடம் வரையும் செல்லுது அப்படின்னா அந்த ஆடை குர்பானி கொடுக்கலாம். ஆனா ஒரு கால் நடக்கவே முடியல, எந்திரிக்கவே முடியல அப்படின்னா அந்த ஆட்டுல என்ன பண்ணக்கூடாது, குர்பானி கொடுக்க கூடாது. அதே மாதிரி ஆட்டினுடைய மடு மடு இருக்குது, மாட்டினுடைய மடு இருக்குது, பால் குறைவா வருது என்ப காரணத்தினால குர்பானி கொடுக்காம இருக்கக்கூடாது, குர்பானி கொடுக்கலாம். ஆனா அறவே ஒரு ஒரு மா ஒரு மடுவுல ஒரு காம்புல ரெண்டு காம்புல பாலே சுத்தமா வரல அப்படின்னா அந்த ஆட்டுல அந்த மாட்டுல குர்பானி என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கவே கூடாது. அதே போன்று கொம்பு பிறவிலேயே குரம்பு இல்லாம இருக்குது அல்லது கொம்பு உடஞ்சிருக்கு அப்படின்னா தாராளமா குர்பானி கொடுக்கலாம். ஆனா கொம்பு வேறு வரையும் உடஞ்சிருக்கு அப்படின்னா அந்த பிராணியில குர்பானி கொடுக்க கூடாது. அதே மாதிரி ஆட்டுல ஆட்டுக்கு நாக்கு பகுதியில வெட்டுப்பட்டிருக்கு, நாக்கு லேசாக துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆட்டை கவனிச்சு குர்பானி கொடுக்கலாம். ஆனா மாட்டுக்கு நாக்குல வந்து துண்டு துண்டாயிருக்கு, நாக்குல வெட்டுப்பட்டிருக்கு அப்படின்னா மாட்டுல குர்பானி கொடுக்க கூடாது. காரணம், மாடு வந்து தன்னுடைய நாக்குனால என்ன பண்ணும், உணவு உள்கொள்ளும். ஆடு வந்து தன்னுடைய பற்களால உணவு உள்கொள்வதனால அந்த ஆட்டுல வந்து கொடுப்பது கூடும், நாக்கு வெட்டப்பட்டிருந்தா. மாட்டுல வந்து வெட்டப்பட்டிருந்தா குர்பானி கொடுப்பது கூடாது. அதே மாதிரி சொறி பிடிச்ச பிராணியா இருக்குது, ரொம்ப சொறியா இருக்கு, அந்த சொறி கறி வரையும் போயிருக்கும், மாமிச வரையும் அந்த சொறியினுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னா அதுல வந்து குர்பானி கொடுக்க கூடாது. சொறி இல்லை, லேசான சொறி இருக்கு அப்படின்னா தாராளமா கொடுக்கலாம். ஆனா ஷாஃபி மதஹ பொறுத்த வரையிலும் அந்த சொறி பிடித்த அந்த ஆடோ மாடோ எதுவாக இருந்தாலும் குர்பானி கொடுக்கிறது தடையாக தான் இருக்கு. அதே மாதிரி குர்பானுடைய பிராணி நம்ம ஆடாக கொடுக்குறோம் இருந்தா அப்படின்னா வெள்ளாடாக இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் முழுமையாக பூர்த்தி ஆயிருக்கணும். செம்மறி ஆடாக இருந்துச்சுன்னா ஆறு மாச குட்டி ஏழு மாச குட்டியே ஒரு வருஷம் பூர்த்தியான குட்டியா குட்டியுமா நல்லா கொழு கொழுன்னு இருக்கணும் அப்படின்னா தாராளமா கொடு கொடுக்கலாம். இது ஹனஃபி மதுஹபின் பிரகாரம். ஷாஃபியாக்களாக இருந்தாங்க அப்படின்னா வெள்ளாடாக இருந்தா முழுமையாக ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். செம்மறி ஆடாக செம்மறி ஆடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். மாட்டுக்கு ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். ஒட்டகத்துக்கு ஐந்து வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். சில வந்து பல்லு போட்டுருந்தா பாக்குறாங்கல்ல, சில சில மாடு வந்து கிதாபில் எழுதுறாங்க, சில மாடுகளுக்கு வந்து பல்லே இருக்காது, ஆனா ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கும். சில மாடுகளுக்கு பல்லு போட்டு இருக்கும், ஆனா ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆயிருக்காது. பல்லு கணக்கு இல்ல, வருடம் தான் கணக்கு என்பதாக கிதாபில் எழுதுறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம பிராணியை வாங்குறோம், மாடு வாங்குறோம், ஆடு வாங்குறோம், குர்பானிக்காக வாங்குறோம். செனையில் செனையாக இருக்கக்கூடிய ஒரு ஆடும் மாடும் வாங்குறோம் அப்படின்னா நம்ம அறுப்பதற்கு முன்னாலே அந்த குட்டி பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குட்டியும் குர்பானிக்காக கொடுத்துடணும், அந்த குட்டியும் அறுத்துடணும். சரி, அறுத்துட்டோம், தன்னுடைய தாயினுடைய வயிற்றிலே அந்த கர்ப்பத்திலே என்ன ஆகுது, குட்டி உயிரோடு இருக்கு அப்படின்னா அப்பயும் அறுத்து அந்த கறியை என்ன பண்ணி தக்சீம் செஞ்சிடணும், அதையும் என்ன பண்ணிட்டு பங்கிட்டுடணும். அறுத்த பிறகு பார்த்தா குள்ளி குட்டி வந்து இறந்திருக்குது அப்படின்னா அந்த குட்டி என்னங்க வேஸ்ட், அதை புதைச்சிடணும், அப்படியே சாப்பிடக்கூடாது, அது ஹராமாக்கப்பட்டிருக்கு. ஆனா இப்ப மாடு குட்டி போடுது, அந்த குட்டி ஒரு அறுக்கவும் இல்லை, மூன்று நாளும் முடிஞ்சும் போயிருச்சு அப்படின்னா அந்த குட்டி என்ன பண்ணிடணும், சதக்கா செஞ்சிடணும். யாருக்காவது என்ன பண்ணிடணும், சதக்கா செஞ்சிடணும். அல்லது நம்ம அறுத்து போட்டு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அந்த குட்டியினுடைய கிரையம் எவ்வளவோ அந்த ச அந்த கிரையத்தை அந்த தொகையை சதக்கா செய்யணும். இல்லை நான் இந்த குட்டியை அடுத்த வருஷம் ரெண்டு வருஷமா வளர்த்தி அந்த ரெண்டு வருஷத்துக்கு உண்டான குர்பானி என்னவோ அதை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா கொடுக்கலாம். ஆனா அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ரெண்டு வருஷத்துக்கு பிறகு என்ன குர்பானி கடமையா இருக்கோ அந்த குர்பானி நிறைவேறாது, இது சதக்காவாக தான் நிறைவேறும். அதே மாதிரி அந்த அறுத்த பிறகு அறுத்த பிறகுதான் தெரியுது இந்த குர்பானி இந்த இந்த குட்டியினால நம்ம குர்பானி நிறைவேறாது அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த குட்டியினுடைய கறியையும் அந்த எவ்வளோ எவ்வளோ தொகை வருமோ அந்த தொகை அப்படியே என்ன பண்ணணும், ஏழைங்களுக்கு சதகா செய்யணும். சுருக்கமான விஷயம் என்ன அப்படின்னா மூன்று நாட்களுக்குள்ள நம்ம அந்த குட்டியை அறுத்துட்டோம் அப்படின்னா குர்பானியோட சேர்ந்துக்கும். மூன்று நாட்களுக்கு மேல அந்த குட்டியை தொலைஞ்சு போச்சு அல்ல நம்ம சாப்பிட்டோம் அதே வளர்த்திட்டு இருக்கோம் அடுத்த வருஷத்துக்காக வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த கிரையங்கள் எல்லாம் என்ன பண்ணி ஆகணும், சதகா செய்து தான் ஆகணும். இதுதான் குர்பானியுடைய முக்கியமான விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இந்த கூறு கூறில் சேரக்கூடிய விஷயம் யாருக்கெல்லாம் அந்த கறியை கொடுக்கலாம், அறுக்கக்கூடிய எண்ணியத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் செய்யலாம். அல்லாஹு தாலா யாருக்கெல்லாம் குர்பானி கடமையாக்கி இருக்கிறானோ அந்த குர்பானி அல்லாஹுக்காக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. மேலும் யாருக்கு குடுமை குர்பானி கடமையாக இருந்து நமக்கு குர்பானி கடமை இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காங்களோ அவங்களும் விளங்கி குர்பானி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தௌஃபீக் கொடுப்பானாக. ஆமீன். வாஹ்ரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.